அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, என்ன விஷயம்னாக்கா, செந்தில் ஐயா வந்து நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஐயா வந்து அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. எங்கனாக்கா நம்ம தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் அந்த இடத்துல வந்து அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அம்மா வந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதனால சரி ரெண்டு ஒரு நாளில் கிளம்புற மாதிரி தான் நாங்கள் ஐடியா பண்ணியிருந்தோம். ஏன்னா சரி அதுக்கப்புறம் நம்ம கோயிலில் விசேஷனாக்கா நம்ம லட்சு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் பொங்கல் வைக்கணும் இல்லையா சாமிங்களா, அது ஒன்று. அப்புறமா நம்ம கோயிலில் கோலம் போட்டி நிகழ்ச்சி வச்சுருக்கிறதுனால சரி இன்னைக்கு நைட்டு கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லி. எனக்கு என்ன நாள், ஞாயிற்றுக்கிழமை அம்மா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா வீடியோ எப்போ ரீச் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. நாளைக்கு காலையில் திங்கக்கிழமை, என்ன டேட்டு இன்னைக்கு? 14 திங்கக்கிழமை 15ஆம் தேதி காலையில் நம்ம போடி நாயக்கனூர் தேனி மாவட்டம் நாங்கள் போயிட்டுருக்குறோம் பூஜைக்காக. என்ன காரணம்னாக்கா நம்ம தேனி மாவட்டத்தில் நிறைய தாய் உள்ளங்க வந்து இங்கே வந்திருக்கீங்க. நம்ம அழகு ராணி அம்மா மாதிரி நிறைய தாய் உள்ளங்க என்னை பார்க்க நம்ம கோயிலுக்கு வந்திருக்கீங்க. அந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னாக்கா பூஜைக்கு வந்து கலந்துக்கணும், இல்லை என்னை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த இடத்துக்கு வாங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் பண்ணுங்க எனக்கு. அதுக்கப்புறம் இரு செல்ல பிள்ளைங்களா, எந்திரிச்சிடுறேன் அம்மா. இவங்க எல்லாம் பாரு செல்ல பிள்ளைங்களா, வெட்டித்தனமாக என் கூட உக்காந்துட்டு இருக்கிறாங்க. எங்கள் பச்சை பாரு முழிக்குது. பாரதி அம்மா எல்லாருமே அன்னதான சாப்பாடு போட்டு வந்து டயர்டாக உக்காந்துக்கிறாங்க செல்ல பிள்ளைங்களா. லட்சு கிட்ட போனால் அப்படியே பாஞ்சிடும். நம்ம லட்சுமிக்கு இப்போ 5வது மாதம் செல்ல பிள்ளைங்களா. அதனால அந்த தங்கத்துக்கு அந்த வைரத்துக்கு நாங்கள் வளைகாப்பு பண்ண போகிறோம். எங்கள் லட்சு பார்க்குது, எல்லாருக்கும் நீ பண்ணுறேடி அம்மா, எனக்கு எப்படி பண்ணுவ அப்படின்னு அங்கே பாரு செல்ல பிள்ளைங்களா, அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நம்ம கோயிலில் தென்னை மரம் இருக்கு இல்லையா, அது வந்து கொலை தானேப்பா விட்டுருக்குது, 3-4 இடத்துல விட்டுருக்குது.
பாலை வந்துச்சு.
அப்படியா? அது என்னன்னு எனக்கு தெரியல செல்ல பிள்ளைங்களா. அது ரொம்ப அழகாக இருக்குது, வந்துட்டு இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, ஆனால் ஐயாவுடைய நான் சிலை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 வீடியோவில் சொல்லியிருந்தேன். தெளிவாக ஒரு விஷயத்த புரிஞ்சுக்குங்க செல்ல பிள்ளைங்களா. நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, அவர் ஐயா வந்துட்டு நான் இறந்த பின்னாடிலாம் எந்த வீடியோவும் நான் இது இல்லை. அவர் நல்லா இருக்கும்போது, அவர் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே இந்த அம்மா கிட்டலாம் நாங்கள் வேண்டிக்கிட்டோம். அதாவது கடவுள் வந்து நல்லவங்களை எப்பயுமே சீக்கிரம் கூப்பிட்டுக்கு இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம கேப்டன் ஐயாவுடைய மரணம் கூட. அதுக்கப்புறம் இது வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்குது, எங்கள் நெஞ்சில் அவர் வாழ்ந்துட்டுருக்காரு, அந்த மாமனிதர், அந்த நல்லவர். அதனால வந்து சாமியோட அவரும் ஒன்று அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்கிறோம் எல்லாருமே. அதுக்கு என்னுடைய பிள்ளைங்க எல்லாருமே எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அம்மா வைங்க, நல்ல விஷயந்தான், அது பெரிய மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயந்தான்னு.
தயவு செஞ்சு இந்த வீடியோ மூலிமா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. எந்த அரசியலும் கிடையாது, எந்த ஒரு விதமான உள்நோக்கம் எனக்கு கிடையாது. எனக்கு அவர் பிடிக்கும் செல்ல பிள்ளைங்களா. பிடிக்க காரணம் வந்து நிறைய வீடியோங்களை சொல்லிட்டேன். எனக்கு முதல் முதல்ல ஒரு குரல் கொடுத்த மீடியோனாக்கா நம்ம கேப்டன் ஐயா மீடியோ தான். பெண்களை மதித்து எனக்கு குரல் கொடுத்து என்னுடைய வீடியோ வந்து டிவியில் வரக்கூடிய அளவுக்கு பண்ணதே எனக்கு கேப்டன் ஐயா சேனல் வீடியோ தான். அதை மதித்து தான் நாங்கள் வந்து அவர் வந்து நான் வைக்கணும்னு நான் நினச்சிருக்கேனே தவிர மற்றபடி பின்னாடி வந்து இதுக்கான காரணங்கள் எதுவுமே கிடையாது. நான் வந்து எதுக்கு எதுக்காகவும் ஆசைப்படுறவங்க தான் காரணத்தை தேடி வைக்குவாங்க. நான் எந்த காரணங்களும் தேடலை, எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் வைக்கிறோம். தயவு செஞ்சு இந்த வீடியோவில் வந்து தவறான கமெண்ட்ஸுகள்லாம் வந்து விதைக்காதீங்க. ஏன்னா அந்த உயர்ந்த மாமனிதருடைய அவருடைய இதுவை நீங்கள் கஷ்டப்படுத்துகிற மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் வந்து அவர் வழியில் போகணும், நல்லது செய்யணும், அவ்வளோதான். அது மட்டும்தான். அதனால் வந்து அப்புறம் ரொம்ப நேரம் பேச முடியாது செல்ல பிள்ளைங்களா. நம்ம ஐயாவை எந்த இடத்துல வைக்கிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அந்த இடமும் காமிச்சிடுறோம். அப்படியே அம்மா அப்படியே காமிச்சு ஐயாவுடைய வீடியோங்கள ஒரு வார்த்தை வரும், எனக்குன்னு ஒரு இடம் அப்படின்றது. கண்டிப்பாக ஐயா நீங்கள் உயிரோடு இருந்தீங்களா கண்டிப்பாக நான் நிச்சயமாக எங்கள் கோயிலை கூப்பிட்டு நான் உங்களுக்கு இந்த சின்ன இடமாவது நாங்கள் கொடுத்துருந்துருக்கோம். நாங்கள் மனசார சொல்கிறோம், வியூவர்ஸ்க்காகவும் லைக்குக்காகவும் பணத்துக்காகவும் இது கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அப்படின்னாக்கா நான் எந்த வழியில் வேணால் மக்களை ஏமாற்றி நான் சம்பாரித்து எடுத்துக்கலாம், எதுவுமே கிடையாது. சுத்தமான ஒரு மனித நேயத்தோடு அந்த உன்னதமான மனுஷர் ஒரு கடவுளாக நாங்கள் நினச்சி எங்களுடைய விருப்பம் எங்கள் குடும்பம் சார்ந்தவர்கள் நாங்கள் எல்லாம் முடிவு எடுத்து ஐயா வந்து சிவன் அப்பா இங்கே இருக்கிறாங்க, வாராகி தாய் இங்கே இருக்காங்க, காட்டாகர அம்மா அங்கிட்டு இருக்காங்க. இந்த இடம் வந்து இந்த திசை பார்த்து ஐயாவை அமைக்க போகிறோம். இந்த இடத்துல தான் கூடிய விரைவில் அமைச்ச உடனே உங்களுக்கு தான் செல்ல பிள்ளைங்களை நான் காட்டுவேன், நீங்கள் தான் பார்க்குவீங்க. இந்த இடத்துல தான் கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா தயவு செஞ்சது எந்த நோக்கம் இல்லை. இவ்வளோ பெரிய இடத்துல எங்கள் ஐயாவுக்குன்னு ஒரு இடம், அவ்வளோதான். ஏன்னா எனக்கு எவ்வளோ வலிகளை தாங்கி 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 எனக்கு அந்த சேனல் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுது முழுக்க முழுக்க. அந்த ஒரு நன்றி விசுவாசம். ரெண்டாவது வந்து ஐயாவை நாங்கள் நேரடியாக பார்த்ததில்ல, அவரால் எங்களுக்கு எதுவும் நடந்ததில்லை, எதுவுமே கிடையாது. இருந்தாலும் எல்லாருக்கும் செஞ்ச அந்த உன்னதமான ஒரு மனிதருடைய வைக்கிறதுல ஒரு தவறு இல்லைன்றது தான் நாங்கள் சார்ந்தவங்க முடிவெடுத்து பண்ணிகிட்ருக்கோம். இதில் எந்த உள்நோக்கம் எங்களுக்கு கிடையாது. செல்ல பிள்ளைங்களா பிடிக்கும், அவ்வளோதான். அவருடைய மனித நேயம் ஒரு அதுதான் பிடிக்கும், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் என்றைக்குமே நான் வீடியோங்களை ஏதாவது தவறாக பேசியிருந்தாலோ இல்லை ஏதாவது கஷ்டப்படுற மாதிரி பேசியிருந்தாலோ எல்லாமே என்னை புரிஞ்சுக்குங்க செல்ல பிள்ளைங்களா. இது வரைக்கும் நான் பேசியிருந்தால் இனிமேல் பேசாதபடி நான் அதெல்லாம் சரி பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு காரணம் கோவத்துலேயும் ஆவேசத்துலேயும் நான் பேசக்கூடியதெல்லாம் என் மனசில் இருக்க வலிகள் தான். ஆனால் ஏன்னா பொண்ணுங்க என்ன இப்படி தான் இருக்கணும் அப்படின்றவங்க மத்தியில் நான் ஒரு உதாரணமாக இருக்கும்னு நான் நினச்சினே தவிர என்னுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நான் மதிக்கக்கூடியவங்கள பெண்களை வந்து நான் யாருமே தவறாக எப்பவுமே சித்தரிக்க மாட்டேன், எப்பவும் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் எல்லாருமே குடும்பம், கணவன், குழந்தைங்க இதுவே அவங்களுக்கு நேரம் சரியாக போயிடுது. இதெல்லாம் தாண்டின ஒரு விஷயந்தான் அந்த ஆன்மீகன்றது ஒன்று நான் வந்து கோயிலை கட்ட ஆரம்பித்தேன். அதனால் வந்த வழிகளில் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன் தவிர இதில் வந்து பெண்கள் குறைவாவோ இல்லை ஆண்கள் அதிகமாகவோ நான் அப்படிலாம் எந்த வீடியோவும் கிடையாது. என்கிட்ட மோதனவங்களை தான் நான் குறிப்பிட்டு பேசியிருக்கிறேன். என்கிட்ட மோதுறவங்க என்னை சூட்சுமத்தால் என்னை அசிங்கம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் நான் வீடியோ பதிவிட்டிருப்பேனே தவிர குறிப்பிட்டு தான் நான் சொல்லியிருக்குவேன். யாருமே பொதுத்தளமாக நான் இந்த வீடியோ வெளிவிட்டது கிடையாது. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க. எப்பயுமே பெண்களை நான் மதிக்கிறதுனால தான் இத்தனை சாமியை நான் மதித்து இந்த இடத்துல நான் வச்சுருக்கிறேன். அதனால் பெண்களை எப்பயுமே நான் தெய்வமாக நினைக்கிறேன். இறந்தவங்கள தான் நம்ம தெய்வமாக வழிபட்டுட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு மாசாணி அம்மாலாம் ஒரு இறந்த பெண் தெய்வமாக தான் நான் வழிபட்டுட்டு இருக்கிறோம். மாரியம்மாவும் அவ்வளோதான், ஓம் சக்தி தாய் அவ்வளோதான். அப்படி மதிக்கக்கூட நான் வந்து உங்கள் எல்லாருமே நான் பெருமையாக தான் நான் நினைக்குவேன். யாருமே நான் வந்து என்னுடைய ஆணவ பேச்சோ திமிர் பேச்சோ வந்து மதிக்காத விதத்தில் காட்ட மாட்டேன். மதிக்காத சில பேர் அந்த கமாண்டு பண்ணி தப்பாக போடுறவங்க கூட ஆம்பளைங்களா இருக்க மாட்டாங்க, பெண்கள் தான் அந்த மாதிரி போடுறது. அதனால தான் அந்த வருத்தத்தை வெளிப்படுத்திருக்கேன். சரி செல்ல பிள்ளைங்களா, அப்புறம் இந்த தருணத்தில் திருவாரூர் என்னுடைய செல்ல மகனுக்கு என் நன்றிகள் பல. என்ன காரணம்னாக்கா, அதாவது பொங்கல் வர்றதுனால ஒரு தாய் உள்ளங்களுக்கு ஒரு 10 பேருக்கு துணி எடுத்து கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரூபா அனுப்பியிருக்கீங்க. நான் அது செவ்வாய் புதனில் அந்த மாதிரி பார்த்து எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா தேனி மாவட்டத்து பூஜைக்கு போகிறேன், பண்ணி கொடுப்பேன். அந்த பிள்ளைகளாம் என்னால் மறக்க முடியாது செல்ல பிள்ளைங்களா. நிறைய பிள்ளைங்க என் மனசில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே போல் சிறுவாச்சூர் என்னுடைய செல்ல மகன், அதாவது சிலை வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு நம்ம மூலியமாக சொல்லி, அதுவும் அப்படியே இருக்குது. நான் கண்டிப்பாக இந்த வீடியோ மூலியமாக சொல்கிறேன், அந்த சிலை என்ன ஆகினாலும் சரி, நான் எப்படி அது என்ன பண்ணியாவது உனக்கு அந்த சிலை நான் இந்த தை மாதத்துக்குள்ளே நான் உனக்கு எடுத்து கொடுக்குறேன். தைரியமாக இரு, உங்கள் பின்னாடி நான் இருக்கிறேன்ப்பா, கவலைப்படாத. இந்த மாதிரி நல்ல உள்ளங்களுக்கு எல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பல. கண்டிப்பாக இந்த 2-3 நாளாக துணி எடுத்து கொடுத்தவங்களுக்கும் அன்னதானம் பண்ணவங்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.